ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த வேத தியான நேரத்திலும் கூட நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள எடுத்துக்கொண்ட தலைப்பானது ஆச்சரியமான காரியம், ஆனால் அது அற்ப காரியம். எது ஆச்சரியமான காரியம்? நம்மளுடைய பார்வைக்கு ஆச்சரியமாக தோன்றுகிற காரியம் தேவனுடைய பார்வையிலே அது அற்ப காரியமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, வேதத்திற்கு ஆதாரமாக ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். 2 ராஜாக்களின் புஸ்தகத்திலே 3வது அதிகாரத்திலே 18வது வசனத்தை நாம் படிக்கலாம். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். எது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம்? இந்த வார்த்தையை சொன்னது எலிசா தீர்க்கதரிசி. இந்த காரியத்தில், இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்க முடியும், இஸ்ரவேலின் ராஜாவும் யூதாவின் ராஜாவும் ஏதோமின் ராஜாவும் இணைந்து மோவாபியர்களை எதிர்த்து படையெடுத்து போகிறார்கள். பிரியமானவர்களே, இந்த 3 ராஜாக்களும் இணைந்து சென்று மோவாபியரை முறியடிப்பதற்காக செல்லும் பொழுது அந்த ராஜாக்களினுடைய குதிரைகளும் அந்த ராஜாக்கள் கூட்டி சென்ற அவர்களது படைகளுக்கும் மிகுந்த தாகம் உண்டாகி அவர்கள் மிகுந்த ஒரு டயர்டாய் மாறிவிட்டார்கள். அதாவது மிகுந்த சோர்ந்து போயிருந்தார்கள். அவர்கள் இளைப்பாறுதலுக்கு இடமின்றி அவர்கள் களைத்து போயிருந்தார்கள். களைத்து போன நேரத்தில் அந்த 3 ராஜாக்களில் இஸ்ரவேலின் ராஜா சொல்லுகிறார், நம்மை கர்த்தர் இந்த இடத்துல அழைத்து வந்ததற்கு எந்த ஒரு சரியான நோக்கம் இல்லை, நம்மை அழிப்பதற்காக அல்லது அவர்கள் கையிலே ஒப்பு கொடுப்பதற்காக நம்மை கர்த்தர் கூட்டிட்டு வந்தாரா என்று ஒரு நெகட்டிவான இம்பாக்டை கிரியேட் பண்ணும்படியாக இஸ்ரவேலின் ராஜா சொல்லுகிறார். ஆனால் அதற்கு கூட வந்திருந்த யோசபாத் எனக்கூடிய ஒரு ராஜா என்ன சொல்லுகிறார்? இல்லை, நாம் கர்த்தரிடத்திலே விசாரிப்போம் என்று சொல்லுகிறார். வசனத்திலே நாம் பார்க்க முடியும், யோசபாத் ராஜா இந்த பிரச்சனை, இந்த நெருக்கம் வரும் பொழுது நாம் கர்த்தரிடத்திலே விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் உடனடியாக இந்த காரியத்தை குறித்து ஆலோசனை செய்யும் பொழுது இஸ்ரவேலின் ராஜாவினுடைய ஊழியக்காரரில் ஒருவர் வந்து அவர் ஆலோசனை தருகிறார். என்ன ஆலோசனை என்றால், எலிசா என்ற தீர்க்கதரிசி உண்டு, அந்த எலிசா என்ற தீர்க்கதரிசியிடம் நாம் அணுகலாம் என்று சொன்னவுடன் யோசபாத் ராஜாவும் அந்த 3 ராஜாக்களும் சேர்ந்து எலிசாவை அணுகுகிறார்கள். எலிசா தீர்க்கதரிசி இந்த விதமாய் சொல்லுகிறார். எந்த விதமாய் சொல்லுகிறார்? நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள் என்று சொல்லுகிறார். இதை நாம் வசனத்திலே பார்க்கலாம். 17வது வசனம் இப்படியா சொல்லுகிறது, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று. பிரியமானவர்களே, காற்றும் இல்லாமல் மழையும் இல்லாமல் ஒரு வாய்க்கால் தண்ணீரால் நிரப்பப்படுவது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு காரியம், மிகப்பெரிய கேள்விக்குறியான காரியம், கேள்விக்குறி நிறைந்த ஒரு காரியம். பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் கூட அந்த 3 ராஜாக்களும் நெருக்கமான வேளையிலே அவர் கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்திற்கு சென்றார்கள். கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்திலே தேவனுடைய வார்த்தை வெளிப்படுகிறது. தேவனுடைய வார்த்தை தீர்க்க தரிசனமாக வெளிப்பட்டு அதற்கு கீழ்ப்படிந்த உடனே அந்த சூழ்நிலை வெறுமையாக இருந்தாலும், அந்த சூழ்நிலை வனாந்தரமாக இருந்தாலும் அவர்களுக்கு அது சாதகமாக மாறியது. பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களது வாழ்விலும் கூட அநேக நெருக்கடியான சூழ்நிலை இருக்கலாம். ஆனாலும் யோசபாத் ராஜா செய்ததை போல நீங்கள் தேவனுடைய வார்த்தையை சுமந்து செல்லும் ஊழியக்காரரை நீங்கள் அணுகலாம். அல்லது தேவனுடைய வார்த்தையை உள்ளடக்கிய இந்த வேதாகமத்தை நீங்கள் அணுகும் பொழுது உங்களது பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கொடுக்கப்படும். பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் கூட தேவன் அந்த மோவாபியரை இந்த இஸ்ரவேல், யூதா, ஏதேம் இந்த ராஜாக்களுக்கு தேவன் ஒப்பு கொடுத்தார். எப்படி என்றால், அந்த தீர்க்கதரிசி சொன்னபடியெல்லாம் அவர்கள் செய்தார்கள். செய்த பிறகு அந்த மோவாபியருக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அவர்கள் அந்த வாய்க்கால் வழியாக தண்ணீர் வருவதை பார்த்து அவர்கள் ரத்தம் என்று எண்ணி அவர்கள் துணிகரமாக இஸ்ரவேல் தேசத்திற்குள்ளாகவும் அந்த இடங்களுக்குள்ளாக சென்று அவர்களை முறியடிக்க முயற்சி செய்யும் பொழுது இந்த மூன்று ராஜாக்களும் அவர்களுடைய குரூப்பும் சேர்ந்து அந்த மோவாபியரை முறியடித்ததாக வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய சூழ்நிலைகள் மோசமாக இருக்கலாம், எதற்குமே வழி இல்லாமல் இருக்கலாம், வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், காற்றும் இல்லாமல் மழையும் இல்லாமல் அந்த பள்ளத்தாக்கு எப்படி நீரினால் நிரம்பியதோ அதே போல உங்களது வாழ்விலே சூழ்நிலைகள் ஒரு எதிராக இருக்கலாம், சூழ்நிலைகள் முரண்பாடாக இருக்கலாம், நிலை குலைந்த ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், எல்லாம் முடிந்தது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நோக்கி சொல்லுகிறார், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்பட்டதை போல உங்களது வாழ்விலே ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை தேவன் கொண்டு வருகிறார். பிரியமானவர்களை, இந்த அதிகாரத்திலே பார்க்க முடியும், இந்த மூன்று ராஜாக்களை எதிர்த்த மோவாபியர்களுக்கு, இந்த மோவாபியர்கள் எதிரியாக நாம் சொல்லலாம், அந்த எதிரிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். ஆனால் தேவனை நம்பி இருந்த இவர்களுக்கோ ஒரு பெரிய முன்னேற்றம். பிரியமானவர்களே, இன்னுமாய் நாம் சொல்லலாம், தேவனை நம்பி இருக்கும் பொழுது எந்த ஒரு ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அதை தேவன் முன்னேற்றமாகவே கொண்டு வருகிறார், ஒரு நல்ல மாற்றமாகவே கொண்டு வருகிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த அருமையான தியான நேரத்திற்காய் நன்றியப்பா. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரிகளையும் அன்பு சகோதரர்களையும் ஆண்டவரே உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறேன். இவர்கள் சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி ஆண்டவரே, யோசபாத் ராஜா உம்முடைய வார்த்தைகளை நாடி சென்றதை போல இவர்கள் உம்மை நோக்கி திருப்பப்படுவார்களாக. ராஜா, நீர் திருப்பும், அப்பொழுது நான் திரும்புவேன் என்ற வசனத்தின்படியாய் ஆண்டவரே, வாழ்க்கையிலே நொந்து நொந்து ஆண்டவரே எந்த வழியும் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே சகோதர சகோதரிகளையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். அவர்களுக்கு ஸ்தோத்திரம். எந்த வாய்ப்பு இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லை, இந்த வசனத்தின்படியாக அவர்கள் சூழ்நிலையிலே காற்றும் இல்லாமல் மழையும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவர்கள் பள்ளத்தாக்குகள் எல்லாம் நீரினால் நிரப்பப்படும்படியாக செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாதிருங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக ஒரு பெரிய வாய்க்கால் வழியாக ஆசீர்வாதங்களை அனுப்புகிறார். ஆசீர்வாதம் என்றால் உலகத்திற்கு உண்டான ஆசீர்வாதம் மட்டுமல்ல, அவருடைய பிரசன்னம் என்னும் ஆசீர்வாதத்தை அவர் இன்றைக்கு அனுப்புகிறார். அவருடைய பிரசன்னம் வந்தால் அந்த இடத்துல விடுதலை தான். May God bless you. Thank you.